ஹலோ வீவர்ஸ், துலாம் ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள்ல நல்லது நடக்க போகுதா இல்லைனா ஏதாவது கெட்டது நடக்க போகுதா என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் பார்த்தீங்கன்னா நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போகிறோம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனைகளானது வரும்போது தான் இந்த பிரச்சனை தான் வரப்போகுது அப்படிங்கிற விஷயம் நமக்கு முன்கூட்டியே தெரிந்து இருந்தால் இந்த நாள் நம்ம ரொம்பவே கவனத்தோடு இருந்திருக்கலாமே, இப்படிப்பட்ட பிரச்சனையே வராமல் நம்ம பார்த்துருக்கலாமே அப்படின்னு நம்ம பல முறை பார்த்தீங்கன்னா யோசித்து இருந்திருப்போங்க. இது மாதிரி நீங்கள் யோசித்து இருந்தால் கமெண்ட்ல எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இன்றைய நாள் உங்களுக்கு பண இழப்புகள் ஏற்படலாம் அப்படின்னு ஜோதிட விதிப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா பண விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருந்துட்டு வருவீங்க. அதே போல் எந்தவித புதிதாக இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ண மாட்டீங்க. அதே போல் ஏதாவது கையில் பணம் வச்சிருந்தாலும் சரி, ஏதாவது நகைகள் அணிந்து இருந்தாலும் சரிங்க, அதை நீங்கள் பத்திரமாக பார்த்துப்பீங்க. ஸோ இது மாதிரியான விஷயங்களை செய்துட்டு வருகின்ற பட்சத்தில் அந்த பண இழப்புகள் ஏற்படுவதை நம்ம தவிர்த்து கொள்ளலாங்க. இப்படி தான் பார்த்தீங்கன்னா ஜோதிட கணிப்புகளானது நம்முடைய வாழ்க்கையில் ரொம்பவே உதவியாக இருக்குங்க. ஸோ அந்த வகையில் தான் துலாம் ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களிலுமே அவங்களுடைய தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையானது எப்படி அமைய போகிறது, குடும்பத்தில் நிம்மதியான சூழல் இருக்குமா இல்லைனா பிரச்சனைகள் வரப்போகுதா, பிரச்சனைகள் வராமல் சமாளிப்பதற்கு நீங்கள் எப்படி நடந்துக்கணும், அதே போல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றகரமான சூழலானது அமையக்கூடுமா, நிதி ரீதியாக முன்னேற்றகரமாக இருக்குமா, தொழிலில் ஏதாவது புதிதாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளாக இருக்கக்கூடிய சிலவற்றை எல்லாமே இந்த வாரத்தில் நடக்க ஆரம்பிக்குமா, அதே போல் வீடு நிலம் வாங்கக்கூடிய யோகமானது இப்போது இருக்கா, இல்லைன்னா பொறுமையாக இருப்பது நல்லதாக இருக்குமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொண்டு இனி வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்கள் இதற்கு தகுந்தாற் போல நம்ம நடந்துக்கிட்டா பிரச்சனைகள் இல்லாமல் நம்ம சுமூகமாக சந்தோஷமாக நம்ம வாழலாம். துலாம் ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஓம் ஸ்ரீம் சுக்கிரனே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸில் மூன்று முறை டைப் பண்ணுங்க. இதன் மூலமாக லட்சுமியுடைய அருள் கிடைத்து குடும்பத்தில் ஒற்றுமையான சூழ்நிலையானது உருவாக ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட ஏழு நாட்கள்ல நவ கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது சூரியன் சிம்ம ராசியில் அமர்ந்து பயணம் செய்து கொண்டு இருக்காரு. செவ்வாய் ரிஷப ராசியில இருக்காரு. வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி மிதுன ராசிக்கு செல்ல போகிறார். புதன் வக்ரகதி அடைந்து கடகத்துல அமரப்போகிறார். வருகின்ற இருபத்தி எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் வக்ர நிவர்த்தி ஆக போகிறார். ரிஷபத்துல குருவுடைய சஞ்சாரமும் சுக்கிரன் சிம்ம வீட்லையும் அமர்ந்து நமக்கு பலன்களை கொடுக்க போகிறார். மற்றபடிக்கு எப்போதும் போலதாங்க கும்பத்துல சனியும் மீனத்துல ராகு, கன்னியில கேது என மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரமும் அமைஞ்சிருக்கு. எனவே தான் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால இனி வரப்போகின்ற நாட்கள் துலாம் ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட படிப்பினைகளை கொடுக்க போகிறது என்பது குறித்து தெரிந்து கொள்ளலாம். துலாம் ராசி நேயர்களே, சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, இனி வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்களானது உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல சூரியன் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. காரிய தடைகளை தாண்டி வருவீர்கள். மறைமுக எதிர்ப்புகளை முறியடித்து வெற்றியை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில துலாம் ராசி நேயர்களுக்கு தற்போது நேரமானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் சந்திரனுடைய சஞ்சாரங்களும் அவ்வளவு சாதகமாக பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துல உங்களுக்கு இல்லை அப்படின்னு தாங்க சொல்லணும். செவ்வாய் எட்டு மற்றும் ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. நண்பர்களுமே கூட சில நேரங்கள்ல விரோதியாக மாறுவார்கள் என்பதால நண்பர்கள் விஷயங்கள்ல அஜாக்கிரதை வேண்டாங்க. நண்பர்களிடம் எந்தவித விஷயத்தையும் நம்பி முழுமையாக சொல்லிவிட வேண்டாங்க. உங்களுடைய பர்சனல் விஷயத்தை நீங்க மட்டுமே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க. யாரையும் நம்பி இப்போது சொல்லாதீங்க. அதே போல நம்முடைய நண்பர்கள் தானே அப்படின்னு நினைச்சு நீங்க சொல்லக்கூடிய சில விஷயங்களானது, ஆனா அவங்க மூலியமாக அந்த விஷயங்களானது வெளியிடத்திற்கு தெரிந்து உங்களுக்கே பார்த்தீங்கன்னா பிரச்சனையாக முடிந்து விடலாங்க. இதன் மூலமாக உங்களுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா சில மனக்கசப்புகளை நீங்க சந்திக்கலாம். ஸோ இது மாதிரியான எந்தவித பிரச்சனையும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய பர்சனல் விஷயத்தை சொல்லாதீங்க. அதே போல சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து போயிடுங்க. தேவையில்லாத அலைச்சலால பொருள் செலவுகளானது அவ்வப்போது உண்டாகலாங்க. பயணங்களின் மூலமாக நன்மைகள் நடக்குதோ இல்லையோ அலைச்சல்கள் மட்டும்தான் மிஞ்சுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, பொருள் இழப்புகள் கூட பார்த்தீங்கன்னா அவ்வப்போது ஏற்படலாம் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. வியாபாரமானது மந்தமாக நடக்கக்கூடிய வகையில தான் துலாம் ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. புதன் பத்து மற்றும் பதினோராம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. உறவினர்களுடைய ஆதரவானது பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக இருக்க போவது கிடையாதுங்க. உறவை பேணுவதில் கவனமாக இருக்க வேண்டும். அதாவது உறவினர்கள் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்தவித நன்மைகளும் நடக்க போவது கிடையாதுங்க. ஆனாலுமே அதே சமயம் பார்த்தீங்கன்னா அதற்காக நீங்கள் வந்து எந்தவித விதத்திலையுமே பார்த்தீங்கன்னா எடுத்தோ கவிழ்த்தோ அப்படின்ட்டு நீங்கள் பாட்டு ஏதோ பேசி விடாதீங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உறவினர்களுக்கும் உங்களுக்கும் இடையே மனஸ்தாபங்களும் பிரச்சனைகளும் ஏற்பட்டு விடுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒருத்தர் பிடிக்கல அப்படின்னா, உங்களுக்கு ஒருத்தரோட செட் ஆகலை அப்படின்னா கொஞ்சம் விலகி இருந்துக்கோங்க. அதுக்காக போய் நீங்கள் டைரெக்டாக உங்கள் மூஞ்சிக்கு நேராக போய் சண்டை போட்டு அதன் பிறகு பிரச்சனை பெருசாகி அதன் பிறகு பிரிவதை காட்டிலும் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா கொஞ்சம் விலகி நின்றுக்கோங்க, அவ்வளோதாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா நல்லதாக இருக்க கொடுங்க. உறவை பேணுவதில் கவனமாக இருங்க. ஏமாற்றங்களும் பொருள் இழப்புகளும் அவ்வப்போது ஏற்படலாம் என்பதால் பொருளை பத்திரமாக பார்த்துக்கோங்க. குரு பகவான் எட்டாம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. மனக்கவலைக்கு மருந்து தேடக்கூடிய வகையில தான் உங்களுடைய நிலைமையானது இப்போது இருக்குங்க. என்னடா ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கே அப்படிங்கிற மாதிரியான ஒரு விதமான மனக்குழப்பத்திலேயே இருப்பீங்க. அது மட்டும் கிடையாதுங்க, நாம் செய்கிறது சரியா தப்பா அப்படிங்கிற மாதிரியான சில யோசனையிலையும் இருந்து கொண்டு இருப்பீங்க. தொழில் காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய ஒரு சில சூழ்நிலைகளானது ஏற்படலாம் என்பதால இதற்குமே பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்கள் தயாராக இருந்துக்கோங்க. சுக்கிரன் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டே இருக்காரு. வெளி வட்டார செல்வாக்கானது அதிகரிக்கக்கூடிய வகையில துலாம் ராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. குறிப்பாக சொல்லணும்னா அரசியல் துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு தற்போது பார்த்தீங்கன்னா வெளி வட்டார செல்வாக்கானது அதிகரிக்க போகிறது. வெளிநாட்டில் இருந்து நல்ல செய்தியானது துலாம் ராசி நேயர்களுக்கு கிடைக்க போகிறது. சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. ஸோ ஆன்லைன் போன்ற சூதாட்டங்களில் ஈடுபட வேண்டாங்க. நிச்சயமாக அப்படி ஈடுபட்டீங்கன்னா உங்களுக்கு நஷ்டங்கள் மட்டும்தான் மிஞ்சுங்க. ஆல்ரெடி உங்களுக்கே பார்த்தீங்கன்னா பணத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படும், பண கஷ்டங்களும் ஏற்படலாம். சில நேரங்களில் கடன் வாங்க வேண்டிய ஒரு சில இக்கட்டமான சூழ்நிலைகள் கூட பார்த்தீங்கன்னா ஏற்படலாம் என்பதால் முடிஞ்ச அளவுக்கு இது மாதிரியான விளையாட்டு விஷயங்களில் பணத்தை செயல்படுத்தாதீங்க. அதன் மூலமாக முழுக்க முழுக்க நஷ்டங்கள் மட்டுமே ஏற்படும் அப்படிங்கிறதையும் மனதில் வச்சுக்கோங்க. மகிழ்ச்சியும் வருத்தமும் கலந்த நிகழ்ச்சிகளானது அவ்வப்போது நடைபெறலாங்க. ராகு ஆறாம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகள் பற்றிய கவலைகளானது அதிகரிக்க ஆரம்பிக்கும் என்பதால பிள்ளைகள் விஷயங்கள்ல அஜாக்கிரதை காட்ட வேண்டாங்க. அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க யார் கூட பழகுறாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே ஓரளவுக்கு நீங்க தெரிந்து வைத்துக் கொள்வது நல்லதாக இருக்கக்கூடும்.
அதே போல் அவங்களுக்கு ஆரோக்கிய ரீதியாக சின்னதாக பிரச்சனை ஏற்பட்டாலுமே அதற்கு உறுதிய மருத்துவரை உடனடியாக அணுகுவதன் மூலமாக பிரச்சனைகள் பெருசாகாமல் பார்த்து கொள்ளலாங்க. கேது உங்களுக்கு ஒன்றாம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. மேலதிகாரிகளை அனுசரித்து செல்ல வேண்டுங்க. இல்லை என்றால் தேவையில்லாத சில சிக்கல்களை தொழில் ரீதியாக சிரமங்களை பார்த்தீங்கன்னா நீங்கள் சந்திக்கலாங்க. குடும்பத்தில் சச்சரவுகள் தோன்றும் என்பதால் குடும்பங்கள் விஷயங்களில் அஜாக்கிரதை காட்ட வேண்டாங்க. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து போகணுங்க. அதாவது உங்களுடைய கண மனைவியாக இருந்தாலும் சரி, கணவராக இருந்தாலும் சரி, உங்களுடைய மாமியார் இல்லைன்னா உங்களுடைய அம்மா என்று யாராக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் தான் அந்த இடத்துல விட்டு கொடுத்து போக வேண்டுங்க. அப்போது தான் பிரச்சனைகள் பெருசாகாமல் பார்த்துக்கலாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, திடீரென்று பார்த்தீங்கன்னா விபத்துக்கள் கூட பார்த்தீங்கன்னா ஏற்படலாம் என்பதால் வண்டி வாகனத்தில் பயணம் செய்யும் போது ரொம்பவே பார்த்தீங்கன்னா கவனமாக இருக்க வேண்டும்.
அதாவது சின்ன சின்ன விபத்துக்கள் கூட ஏற்படும் என்பதால் எந்தவித பொருட்களை நீங்கள் கையாள்வதாக இருந்தாலும் சரிங்க, தொழில் ரீதியாக ரொம்பவே கண்ணும் கருத்துமாக இருங்க. அப்போதுதான் சில பிரச்சனைகள் ஏற்படாமல் நம்மளை நம்ம பார்த்துக்கலாங்க. குடும்பத்தில் சச்சரவுகளானது தோன்ற ஆரம்பிக்குங்க. மேலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது திங்கட்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை இரண்டு நாட்களுமே சந்திராஷ்டமம் என்பதால் துலாம் ராசி நேயர்கள் நிதானமாக நடந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலையில இருக்கீங்க.
எந்த அளவுக்கு ஒவ்வொரு நேரங்களிலும் ஒவ்வொரு இடத்திலையும் நிதானமாக இருக்கீங்களோ அந்த அளவிற்கு பிரச்சனைகள் இல்லாமல் உங்களை நீங்கள் தற்காத்து கொள்ளலாங்க. அதே போல் இந்த இரண்டு நாட்களுமே தேவையில்லாத வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. அப்புறம் ஏன்டா நம்ம அவங்க கிட்ட பேசணும் அப்படிங்கிற லெவலுக்கு நீங்கள் தான் பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வாக்குவாதத்திலையும் ஈடுபட வேண்டாங்க. மேலும் துலாம் ராசி நேயர்கள் வெள்ளிக்கிழமை தோறும் லட்சுமி தேவியை மாலை ஆறு மணிக்கு நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துட்டு வர குடும்பத்திலையும் சரி தொழிலையும் சரி முன்னேற்றம் ஏற்படும்.
மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.